வணக்கம். நீங்க ஒரு கர்நாடக இசை கச்சேரிக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்க நீங்க கேக்குறது வெறும் பாட்டுங்க இல்ல, அது பல நூற்றாண்டுகளா செதுக்கப்பட்ட ஒரு கட்டிடக்கலை மாதிரி. அந்த மியூசிக்கல் ஆர்கிடெக்சரோட Blueprint எப்படி உருவாச்சு, அத பத்தி தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம்.
நீங்க கேக்குற ஒவ்வொரு கச்சேரியும் சும்மா ஏதோ பாட்டுகளை வரிசையா பாடுறதில்ல. அதுக்கு பின்னாடி பல தலைமுறை இசை மேதைகளோட அறிவு இருக்கு. ஒரு அனுபவமா அது கவனமா வடிவமைச்சிருக்காங்க. அதுல வர்ற ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு நோக்கம் இருக்கு. சரி, இந்த வடிவமைப்பு எப்படி உருவாச்சு? வாங்க, அதோட மூலத்தை தேடி ஒரு பயணம் போலாம்.
நம்மளோட இந்த வரலாற்று பயணத்தை கர்நாடக இசையோட ரொம்ப ஆரம்ப கால வடிவமான பிரபந்தத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். இது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12ஆம் நூற்றாண்டுல இருந்து 17ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இசையுலகை ஆண்ட ஒரு வடிவம்னு சொல்லலாம்.
பிரபந்தம்னா என்ன? அது வெறும் ஒரு பாட்டு இல்ல, அது ஒரு மியூசிக்கல் தீசிஸ் மாதிரி. இசையிலையும் சரி, பாடல் வரிகள்லயும் சரி, ஒருத்தரோட புலமைய, அவங்களோட ஸ்காலர்ஷிப்பை காட்டுறதுக்கான ஒரு கருவியா இருந்துச்சு. அதோட அமைப்பு ரொம்ப சிக்கலா, ரொம்ப கடுமையான விதிகளோட இருந்துச்சு. அதனாலேயே இது ஒரு பண்டிதர்களுக்கான வடிவமா பார்க்கப்பட்டுச்சு.
பிரபந்தத்தோட இந்த ரொம்ப இறுக்கமான அறிவார்ந்த அமைப்புக்குள்ளேயே ஒரு சின்னதா ஒரு மாற்றம் வர ஆரம்பிச்சது. ஒரு புது விதை துளிர்விட ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். ஜெயதேவர் மாதிரி சில இசையமைப்பாளர்கள் இந்த கடுமையான விதிகளுக்கு ஏகா பக்க உணர்ச்சிக்கு, அதாவது இமோஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுதான் இசையில ஒரு புது அத்தியாயத்தை தொடங்கி வச்சது.
அடுத்ததா வந்த பரிணாம வளர்ச்சி, அதை வெறும் ஒரு மாற்றம்னு சொல்ல முடியாது, அது ஒரு புரட்சி. பக்தி இயக்கம்னு ஒண்ணு வந்தது இல்லையா, அது இசையில எளிமையையும் ஒரு தனிப்பட்ட ஆன்மீக அனுபவத்தையும் கொண்டு வந்தது. இந்த இடத்துல இருந்து தான் கீர்த்தனை பிறந்தது.
இந்த கீர்த்தனை வடிவத்தோட பிதாமகன்னு ஒருத்தர் சொல்லணும்னா அது 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அன்னமாச்சாரியார் தான். அவரு பண்ண ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இசைய பண்டிதர்களோட கோட்டையிலிருந்து வெளியே கொண்டு வந்து சாதாரண மக்களுக்கும் திறந்து வச்சார். அது எப்படின்னா, ஆயிரக்கணக்கான பக்தி பாடல்களை இந்த எளிமையான மனச தொடுறா மாதிரி ஒரு வடிவத்துல ஏற்றினார்.
அப்போ இதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, கீர்த்தனையோட முக்கிய நோக்கம் பக்தி நிரம்பிய பாடல் வரிகளை எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியணும், அது அவங்களோட தனிப்பட்ட அனுபவமா மாறணுங்கிறது தான். இங்கே இசைங்கிறது பக்திய கொண்டு போய் சேர்க்கிற ஒரு வாகனம், ஒரு வெஹிக்கிள், அவ்வளவுதான். சரி, இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறதுதான் கிருதி. இது கீர்த்தனையோட அந்த பக்தி மனசையும் ரொம்ப நுட்பமான சொபிஸ்டிகேட்டடான இசைக்கலையையும் ஒன்னா இணைச்சு ஒரு தலைசிறந்த படைப்பு. சொல்லப்போனா இது ஒரு மாபெரும் சிந்தசிஸ்.
இந்த அட்டவணைய பாத்தீங்கன்னா கீர்த்தனைக்கும் கிருதிக்கும் உள்ள வித்தியாசம் பளிச்சுன்னு புரியும். கீர்த்தனையில பக்திக்கு தான் முதலிடம். ஆனா கிருதியில கலையும் பக்தியும் பேலன்ஸ்டா இருக்கு. ரெண்டுக்குமே சமமான முக்கியத்துவம். கீர்த்தனையோட அந்த சிம்பிளான அமைப்பிலிருந்து கிருதி ரொம்ப நுட்பமான ஒரு 3 பகுதி அமைப்புக்கு போகுது. இது வெறும் வழிபாட்டுல இருந்து ஒரு கலைத்துவமான ஆய்வுக்கு இசை நகர்ந்த ஒரு பயணம்.
கிருதியோட இந்த நேர்த்தியான மூன்று பகுதி கட்டமைப்ப, அதாவது பல்லவி, அனுபல்லவி, சரணம், இத ஒரு பூ மலர்றதோட ஒப்பிடலாம். ரொம்ப அழகா இருக்கும். பல்லவி ஒரு மொட்டு மாதிரி பாட்டோட முக்கிய கருவை அறிமுகப்படுத்தும். அனுபல்லவி அந்த மொட்டை மலர வைக்கும், கருவை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தும். கடைசியா வர சரணம் இசை, பாடல் வரிகள் நீ எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு ஒரு முழுமையான வடிவத்தை கொடுக்கும், ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் மாதிரி.
இப்போ இந்த கிரீதி வடிவத்தை அதோட உச்சத்துக்கே கொண்டு போன மூன்று சமகால இசையமைப்பாளர்களை பத்தி பார்க்க போறோம். இவங்கள கர்நாடக இசையோட பாக், பீத்தோவன், மோட்சார்ட்னு சொன்னா அது மிகையாகாது. அவங்க தான் மும்மூர்த்திகள்.
முதல்ல தியாகராஜர். இவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இதயத்தை உருக்குற ஆழமான உணர்ச்சி, அதாவது பாவம், ராகம், லயம், இது மூணையும் சரியான அளவுல கலந்து கொடுத்ததுல இவர் அடிச்சுக்க ஆளே இல்ல. இவர் கொண்டு வந்த ஒரு முக்கியமான டெக்னிக் தான் சங்கதி. சங்கதின்னா என்னன்னா ஒரே பாடல் வரியை எடுத்து அதோட மெட்ட கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப அழகா மாத்தி மாத்தி அமைக்கிறது. இது மூலமா ஒரு ராகத்தோட ஆன்மாவையே அவர் பிழிஞ்சு கொடுத்துருவாரு. அடுத்து முத்துசுவாமி தீக்ஷிதர். இவரோட படைப்புகள்ல அந்த பழைய பிரபந்தத்தோட கம்பீரத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தையும் நீங்க உணர முடியும். ஒரு மெதுவான கம்பீரமான நடையில இருக்கும். அவரோட கிருத்திகள் ஒரு கோயில் சிற்பம் மாதிரி ரொம்ப நேர்த்தியான ஒரு ஆர்கிடெக்சரல் ஃபீலோட இருக்கிற இசை அற்புதங்கள்னு சொல்லலாம்.
கடைசியா சியாமா சாஸ்திரி. இவரை தாளத்தோட சக்கரவர்த்தினே கூப்பிடலாம். லயம்தான் இவரோட கோட்டை. இவரோட தனித்துவமான பங்களிப்பு என்னன்னா, ரொம்ப சிக்கலான தாள கணக்குகளெல்லாம் இசையோட ரொம்ப அழகா இயல்பா இணைச்சதுதான். இதுதான் அவர் அந்த துறையில ஒரு நிகரற்ற நிபுணரா மாத்துச்சு.
ஓகே, இதுக்கப்புறம் வந்த பரிணாம வளர்ச்சி ஒரு புது மியூசிக்கல் ஃபார்மை உருவாக்குறதுல இல்ல. ஆனா இதுவரைக்கும் நாம பார்த்த இந்த எல்லா வரலாற்று வடிவங்களையும், அதாவது பிரபந்தம், கீர்த்தனை, கிருத்தின்னு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு முழுமையான கச்சேரியா தொகுக்கிற கலையில தான் இருந்துச்சு.
20ஆம் நூற்றாண்டுல தான் அரியக்குடி ராமானுஜ ஐயங்கார் மாதிரி பெரிய மேதைகளால இன்னைக்கு நாம பாக்குற இந்த கச்சேரி அமைப்பு, அதாவது கச்சேரி பத்ததி முறைப்படுத்தப்பட்டுச்சு. இது ஒரு தலை சிறந்த கியூரேஷன். ஒரு கச்சேரி ஏன் ஒரு குறிப்பிட்ட வரிசையில நடக்குதுன்னு நாம புரிஞ்சுக்கிட்டா அதோட ஒவ்வொரு பகுதியை நாம இன்னும் ஆழமா ரசிக்க முடியும், இல்லையா?
ஒரு நவீன கச்சேரிய ஒரு நல்ல விருந்தோட ஒப்பிடலாம். அதுல ஒவ்வொரு கோர்ஸ்க்கும் ஒரு நோக்கம் இருக்கும். வர்ணம் ஒரு ஆப்படைசர் மாதிரி கச்சேரிக்கு ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும். கிருதிகள் தான் மெயின் கோர்ஸ். ராகம், தானம், பல்லவி தான் அந்த விருந்தோட சென்டர் பீஸ், அதாவது கற்பனையின் உச்சம். கடைசியா தில்லானா ஒரு துள்ளலான டெசர்ட் மாதிரி ஒரு ஆனந்தமான முடிவா அமையும். பாத்தீங்களா, இந்த வரலாற்று வடிவங்கள் எல்லாமே இந்த அமைப்புல தனக்கான இடத்த கரெக்டா பிடிச்சுக்குது.
வர்ணம், பதம், ஜாவளி, ஆர்டிபி, தில்லானா இது எல்லாமே கிருத்திங்கிற மையத்தை சுத்தி அழகா கோர்க்கப்பட்டிருக்கு. இந்த அமைப்பு வெறும் லாஜிக்கலா மட்டும் இல்ல, இது ரசிகர்களோட மனநிலையையும் கவனத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா கட்டமைக்குது. ஆரம்பத்துல கவனத்தை ஈர்த்து, நடுவுல ஆழமான சிந்தனைக்கு கொண்டு போய், கடைசியில ஒரு சந்தோஷமான உச்சத்தோட நிறைவு செய்து.
சோ இந்த வரைபடத்தை பாத்தீங்கன்னா நம்மளோட இந்த முழு பயணத்தோட கதையும் சுருக்கமா புரியும். பிரபந்தத்தோட அந்த சிக்கலான புலமை சார்ந்த கட்டமைப்பிலிருந்து ஆரம்பிச்சு கீர்த்தனையோட பக்தி நிறைந்த எளிமைக்கு வந்து கடைசியா கிருதியில ஒரு முழுமையான கலைத்துவ ஒருங்கிணைப்ப நம்ம அடைஞ்சோம்.
அப்போ இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு கச்சேரிங்கிறது ஏதோ சில பாட்டுகளோட ஒரு கலெக்ஷன் கிடையாது. அது பல நூற்றாண்டு கால கண்டுபிடிப்புகள், பரிசோதனைகள் மேல கட்டமைக்கப்பட்ட ஒரு முழுமையான அனுபவம்.
இந்த பாரம்பரியம் இன்னைக்கும் உயிர்ப்போட இருக்கு. பழங்கால வடிவங்கள்லயே இன்னைக்கும் புதுமைகளை புகுத்திக்கிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த வாழும் பாரம்பரியத்தோட அடுத்த பரிணாமம் என்னவா இருக்கும்? பிரபந்தத்திலிருந்து கிருதிக்கும், கிருதியிலிருந்து கச்சேரி அமைப்புக்கும் உருமாறிய இந்த இசை அடுத்ததா என்ன வடிவத்தை எடுக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த கலை வடிவம் தொடர்ந்து வளர்ந்துட்டே இருக்கு. அதோட அடுத்த அத்தியாயத்தை எழுத போறது இன்னைக்கு இருக்கிற கலைஞர்களும் உங்கள மாதிரி ரசிகர்களும் தான்.